வணக்கம் கிஃப்டி. திருப்பூர் பங்களா ஸ்டாப் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல திருப்பூர் கிளப்பில் தொழிலதிபர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் சீட்டாட்டத்தில் ஈடுபடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் அவிநாசி சாலை பங்களா ஸ்டாப் பகுதியில் தி திருப்பூர் கிளப் என்ற பெயரில் பிரபல கிளப்பானது செயல்பட்டு வருகிறது. தற்போது வரை இந்த தனியார் கிளப்பில் 500க்கும் மேற்பட்ட தொழிலதிபர்கள், பல்வேறு கட்சிகளை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் வாழ்நாள் உறுப்பினர்களாக இருந்து வருகின்றனர். இதன் உறுப்பினராக சேருவதற்கு ஒரு நபருக்கு 2.5 லட்சம் ரூபாயானது வசூலிக்கப்படுகிறது. தற்பொழுது திருப்பூரை சேர்ந்த தொழிலதிபர்கள் மற்றும் அரசியல் கட்சி முக்கிய நிர்வாகிகள் கிளப்பில் உள்ள அறையில் பணத்தை வைத்து சூதாட்டத்தில் ஈடுபட்டு வரும் வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாநகரம் மற்றும் மாவட்ட பகுதிகளில் உள்ள சில இடங்களில் சீட்டாட்டங்களில் ஈடுபடுபவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து பெயரளவிற்கு 200 ரூபாய், 2000 ரூபாய் பறிமுதல் செய்யும் திருப்பூர் மாவட்ட காவல்துறை மற்றும் மாநகர காவல்துறையினர் திருப்பூரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த திருப்பூர் கிளப்பில் தொழிலதிபர்கள் மற்றும் அரசியல் கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் சூதாட்டத்தில் ஈடுபடுவதை கண்டுகொள்ளாமல் இருப்பது திருப்பூர் மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது திருப்பூர் மாநகர போலீசார் பங்களா ஸ்டாப் பகுதியில் அமைந்துள்ள திருப்பூர் கிளப்பில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு இதே கிளப்பில் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் முக்கிய கட்சி தலைவர் ஒருவர் தப்பிச் சென்ற நிலையில் தொழிலதிபர்கள் மற்றும் கட்சியினை சேர்ந்த என 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கிஃப்டி.